வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். மூதூர் இரட்டை கொலை விவகாரம் தொடர்பில் பதினைந்து வயது சிறுமி கைது. மூதூரில் இரு பெண்கள் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் இரு பெண்களின் பேர்த்தியான பதினைந்து வயது சிறுமி சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை மூதூர் தாகாநகர் பகுதியில் வெட்டுக்காயங்களுடன் பெண்கள் இருவர் சடலமாக மீட்கப்பட்டனர். மூதூர் தாகாநகர் பகுதியில் நேற்று அதிகாலை நான்கரை மணியளவில் இந்த சம்பவமானது இடம்பெற்றுள்ளது. கணவர் வெளிநாட்டில் வசித்து வரும் நிலையில் அறுபத்தெட்டு வயதுடைய பெண் மற்றும் அவரது பெரியம்மாவாகிய இருவர் வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த அறுபத்தெட்டு வயதுடைய பெண்ணின் பதினைந்து வயது மகள் வெட்டு காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையிலேயே குறித்த சிறுமி கைது செய்யப்பட்டுள்ளார். தொடர்ந்தும் செய்திகளுடன் இணைந்துள்ளேன். நன்றி.